GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலுக்கு தொடர்ந்து வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாட்ஸ்அப்போட மெட்டா நிறுவனம், அதாவது மெட்டா நிறுவனம் அப்படிங்கிறது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மூணையும் கட்டுப்படுத்துகிற ஒரு நிறுவனம். இந்த மூணும் சேர்ந்து அதுக்கு அதாவது இந்த மெட்டா நிறுவனத்துக்கு கீழே தான் இந்த மூணுமே வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 35 மொபைல் ஃபோன்ஸில் இனிமேலேருந்து வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஆப்பிள் உட்பட. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து வாட்ஸ்அப் எதுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாட்ஸ்அப் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 5.0 iOS 12 அப்படின்னு இருந்துச்சுன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுறது OS இருந்துச்சுன்னா உங்களால் வாட்ஸ்அப்பை கண்டினியூஸாக யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இதில் ஏதாவது ஒன்று உங்கள் மொபைல் ஃபோனில் இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், இந்த இதுக்கு கீழே உங்கள் மொபைல் ஃபோன் வரல அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப் வந்து முடக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முடக்கப்படும் அப்படின்னு கிடையாது, உங்களால் வாட்ஸ்அப்பை வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு வழி இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனை கூட்டணும், இல்லைன்னா நியூ மொபைல் ஃபோன் வாங்கி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அந்த 35 மொபைல் ஃபோன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்ம சேனலை பொறுத்தளவு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ என்ன அப்படின்னா, அந்த 35 மொபைல் ஃபோன்ஸோட பேர் பார்த்துருவோம். அது வந்து எல்லா கம்பெனிலையும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்சங்லேயும் சில மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது, ஆப்பிள்லையும் சில மொபைல் ஃபோன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறுவனத்தோட மொபைல் ஃபோன்ஸில் வாட்ஸ்அப் வந்து ஒர்க் பண்ண முடியாது. இந்தந்த மாதிரியான மொபைல் ஃபோன்ஸ் இந்தந்த மாதிரியான மாடலில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போயே வந்து அப்டேட் பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களோட வாட்ஸ்அப் எப்போ வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களோட டேட்டாவும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா iPhone 5. Okay friends, iPhone பற்றி ஃபஸ்ட்டு பார்த்திருவோம். ஐஃபோன் 5ல் இனிமேல் வாட்ஸ்அப் வந்து ஒர்க் ஆகாது. iPhone 6, iPhone 6s, iPhone 6s plus, iPhone SE. ஓகேவா, இந்த 6 மொபைல், அதாவது 6 ஐஃபோன் மாடலில் இனிமேல் வந்து உங்களால் வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Samsung Galaxy ACE plus, Galaxy Core, Galaxy Express 2, Galaxy Grand, Galaxy Note 3, Galaxy S3 mini, Galaxy S4 Active, Galaxy S4 mini, Galaxy S4, Galaxy S4. Okay friends, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் Samsung brand. Okay friends, Samsung வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சாம்சங் கேலக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. சாம்சங்லேயே எத்தனை மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Moto G, Moto X, Sony Xperia Z1, Sony Xperia E3, LG Optimus 4X HD, Optimus G, Optimus G Pro, Optimus L7, Lenovo 46600, Lenovo A858T, Lenovo P70, Lenovo S890, Huawei Ascend P6S C199, Huawei GX1S, Huawei Y625. இந்த 35 இப்போ நான் சொன்ன இந்த 35 மொபைல் ஃபோன்ஸ் கீழே உங்கள் மொபைல் ஃபோன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மொபைல் ஃபோன்ஸில் whatsapp வந்து எப்போ வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்போ வேணால் யூஸ் பண்ணாமல் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த மொபைல் ஃபோன்ஸில் யாராவது 1-2 பேர் வேணால் வச்சுருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து பழைய மொபைல் ஃபோன் மாடல்ஸ். தப்பி தவறி நீங்கள் வந்து ஒரு நல்ல சிக்கனமான ஆளாக இருந்து உங்களோட பழைய மொபைலை வந்து உங்களால் பழைய மொபைலை யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு புது மொபைல் ஃபோன் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கருத்து வந்து அதுதான். ஓகேவா, இந்த 35 மொபைல் ஃபோன்ஸ் கீழே உங்கள்கிட்ட ஏதாவது மொபைல் ஃபோன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மொபைல் ஃபோன்ஸோட பேரை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் எந்த வருஷம் வாங்குனீங்க, அது எந்த மாதிரி ஒர்க் ஆகுது, எப்படி இருக்குது, அதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் எப்படி இருக்குது, அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரியான மொபைல் ஃபோன்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.